வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. 11/5/2025 திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இன்றைக்கி தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலில் தொடர்ந்து திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட்டும் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டும் விவசாயம் சம்மந்தப்பட்ட பதிவும் தொடர்ந்து நம்ம உங்கள் விவசாயத்துறை யூடியூப் சேனலில் கொடுத்துக்கிட்டே இருக்கிறேங்க. இந்த பதிவு அனைத்தும் விவசாயம் சம்மந்தப்பட்ட பதிவுள்ள பதிவுங்க. அனைத்து நண்பரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோ பாருங்கள். வாங்க இன்றைய விலை நிலவரம் பார்த்துடலாங்க. பச்சை மிளகாய் 15 கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையை 400 ரூபாய்க்கும் குறைந்தபட்ச விலையாக 300 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. முருங்கைங்க, கரும்பு முருங்கை, செடி முருங்கை, மரத்துக்காய் 3 டைப் வருதுங்க. கரும்பு முருங்கை 85 ரூபா அதிகபட்ச விலைக்கும், செடி முருங்கை 70 ரூபாய்க்கும், மரத்துக்காய் 50 to 65 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அவரைக்காய்ங்க 20 கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையை 1200க்கும் குறைந்தபட்ச விலையை 1000 ரூபாய்க்கும் ஒரு கிலோ 50 ரூபாயிலிருந்து 60 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. புடலங்காய் 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை 400க்கும் குறைந்தபட்ச விலையை 200க்கும் ஒரு கிலோ அதிகபட்ச விலையை 25 ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. சுரைக்காய் 15 கிலோ கொண்ட கட்டு அதிகபட்ச விலை 200க்கும் குறைந்தபட்ச விலை 100க்கும் ஒரு கிலோ 12 ரூபா ரேட்டில் விற்பனை ஆகிருக்குதுங்க. பாகற்காய் 20 கிலோ கொண்ட பை 1000 ரூபாய் முதல் 900 வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ 40லேருந்து 50 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீர்க்கங்காய் 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 1000 ரூபா வரைக்கும் குறைந்தபட்ச விலையாக 500 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு கிலோ 70 ரூபா ரேட்டில் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. முள்ளங்கி 25 கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக 300 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 12 ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பீட்ரூட் 30 கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக 400 ரூபாயிலிருந்து 600 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு கிலோ 15 ரூபா ரேட்டில் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. பூண்டு ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு 150க்கும் செகண்ட் குவாலிட்டி பூண்டு 120க்கும் பல்லு பூண்டு 80 ரூபாய்க்கும், தக்காளி பந்தல் தக்காளி 150லேருந்து 160க்கும், காஞ்சனா சாகோ தக்காளிகள் 130 140க்கும், மதன் தக்காளி 80 to 100 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. இதர தக்காளிகள் 100 ரூபாயிலிருந்து கீழே விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தமல்லி தலைங்க ஒரு கைப்பிடி அளவு கொண்ட கட்டை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலை 24க்கும் குறைந்தபட்ச விலையாக 12 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கருவேப்பிலை தழை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 30 ரூபாயிலேருந்து 40 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 10 to 20 ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. புதினா தலைங்க ஒரு கைப்பிடி அளவு கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா 3 கட்டு 10 ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையை ஒரு கட்டு 5 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. முட்டைக்கோஸ் 40 கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 300 to 350 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 35க்கும் குறைந்தபட்ச விலையாக 25 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. கேரட் ஒரு கிலோ 30 to 40க்கு first quality, second quality carrot 20 ரூபாயிலிருந்து 25 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. சக்கரவள்ளி கிழங்கு 30 கிலோ மூட்டை 500 to 600 ரூபா வரைக்கும். சில்லறை விற்பனை ஒரு கிலோ 30 to 40க்கும், நெல்லிக்காய் ஒரு கிலோ 60 to 70க்கும், செகண்ட் குவாலிட்டி 40 to 50க்கும், பப்பாளிக்காய் 15 கிலோ கொண்ட பாக்ஸ் ஃபஸ்ட் குவாலிட்டி பப்பாளி 120க்கும், செகண்ட் குவாலிட்டி 100 ரூபாய்க்கும் விற்பனையாக இருக்குதுங்க. சப்போட்டா பழம் ஹோல்சேல் ப்ரைஸில் ஒரு கிலோ 30 ரூபாயிலிருந்து 40 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. மாம்பழம் இப்போ பார்த்தீங்கன்னா வரத்து ரொம்ப அதிகமாக இருக்குதுங்க. 20 கிலோ கொண்ட பாக்ஸ் அதிகபட்ச விலையாக 250 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. வெண்டங்காய் பார்த்தீங்கன்னா இரண்டாவது ஒரு 11 மணி அளவில் சற்று விலை உயர்வுங்க. 15 கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையாக 600 வரைக்கும் சென்றிருக்குதுங்க. ஒரு கிலோ 40 ரூபா ரேட்டில். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 300 ரூபா ரேட்டில் தான் விற்பனையாக இருக்குதுங்க. 15 கிலோ கொண்ட பை கொத்தவரங்காய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 300 to 350க்கும், ஒரு சில பை 400 ரூபாய்க்கு விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு கிலோ 25 ரூபா ரேட்டு வரைக்கும் விற்பனையாக இருக்குன்னு சொல்லாங்க. கத்திரிக்காய்ங்க, கத்திரிக்காயில் பார்த்தீங்கன்னா சிம்ரன் பவானி ரெண்டு டைப் வருதுங்க. சிம்ரன் 25 கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையை 200 to 400க்கும், பவானி கத்திரிக்காய் 25 கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையாக 300 to 500 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பொரியல் தட்டைங்க 15 கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையாக 300க்கும், குறைந்தபட்ச விலையாக 200 ரூபா வரைக்கும், ஒரு கிலோ அதிகபட்ச விலை 20 ரூபா ரேட்டில் விற்பனையாக இருக்குதுங்க. இஞ்சி ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான இஞ்சி ஒரு கிலோ அதிகபட்ச விலை 80க்கும், செகண்ட் குவாலிட்டி இஞ்சி 50 வரைக்கும். எலுமிச்சம்பழம் ஒரு கிலோ 100 ரூபாய்க்கும், செகண்ட் குவாலிட்டி பழம் 80 to 90க்கும், புள்ளி இருக்கிற பழம் பார்த்தீங்கன்னா 40லேருந்து 50 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. வெள்ளரிக்காய் ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் 40 ரூபாயிலிருந்து 50 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சின்ன வெங்காயங்க திருப்பூர் மார்க்கெட் ஒட்டன்சத்திரம் இரண்டுலேயும் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான பேசு பொருளாக இருக்கிற சின்ன வெங்காயம் தான் இருக்குங்க. இப்போ ஏன்னா காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அதை வந்து சீசனுங்க, கடந்த ஒரு மாதம் சீசனுங்க. இன்றைக்கி காட்டுக்குள்ளே ஒரு கிலோ சின்ன வெங்காயம் அதிகபட்ச விலையை ஒரு கிலோ 40லேருந்து மேலே விற்றுட்டு விற்பனையாகிட்டு இருக்குதுங்க. 42 43 காய் தந்தார் போல். விவசாயிகள் அனைவரும் பார்த்தீங்கன்னா பிடுங்கிட்டு இருந்தீங்கன்னா பார்த்து கொடுத்துக்குங்க. ஒரு கிலோ 40 ரூபாயிலேருந்து கீழே இல்லைங்க, மேலே விற்பனையாகுது. ஏதாச்சும் டவுட்னா நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வெங்காய சீசன் முடிவு வரைக்கும் நாள். அரசாணிக்காய் 50 கிலோ மூட்டை அதிகபட்ச விலை 200 to 250க்கும், 25 கிலோ கொண்ட அரசாணை மூட்டை பார்த்தீங்கன்னா 100 to 120க்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பூசணிக்காய் 50 கிலோ மூட்டை அதிகபட்ச விலையாக 300 to 350க்கும், செகண்ட் குவாலிட்டி பூசணி 250க்கும், காலிஃப்ளவர் பூ ஒன்றுக்கு சாரி 15 பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா 250 to 300க்கும், 24 பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா 400 to 450 ரூபா வரைக்கும் தெளிவான பூ விற்பனையாகுதுங்க. தேங்காய் பார்த்தீங்கன்னா 3 டைப்பாக சொல்லாங்க. சிறிய ரகம், நடுத்தரம், ஃபஸ்ட் குவாலிட்டி. நச்சு பொடி பார்த்தீங்கன்னா 10 to 14க்கும், மீடியம் சைஸ் 5 to 20 ரூபா வரைக்கும். நல்ல ஃபஸ்ட் குவாலிட்டி தேங்காய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலை 33 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. சுண்டைக்காய்ங்க ஒரு கிலோ 30 ரூபாயிலிருந்து 40 ரூபா வரைக்கும் அதிகபட்ச விலையாக விற்பனையாக இருக்குதுங்க.
தர்பூசணிக்காய்ங்க பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே சீசன் குறைஞ்சிச்சுங்க. இருந்தாலும் அதிகபட்ச விலையை ஒரு கிலோ 5 to 8 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. திருப்பூர் மார்க்கெட்டில் 40 கிலோ கொண்ட கழிச்சக்காய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக மூட்டை 150 to 200க்கும், கடைகளில் பார்த்தீங்கன்னா 15 ரூபாயிலிருந்து 20 ரூபா வரைக்கும் ஒரு கிலோ விற்பனையாகுதுங்க. கோவக்காய் 25 கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையை 300 to 400க்கும், செகண்ட் குவாலிட்டி 300 ரூபாய்க்கு விற்பனையாகுதுங்க. அதாவது ஒரு கிலோ 10 ரூபாயிலிருந்து 14 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுன்னு சொல்லாங்க. கொய்யாப்பழங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 30 ரூபாயிலிருந்து 40 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் வர பதிவை பாருங்கள். உங்கள் விவசாயத்தோட யூடியூப் சேனலில் விவசாயம் சம்மந்தப்பட்ட பதிவு ஒட்டன்சத்திரம் மற்றும் திருப்பூர் மார்க்கெட் தினசரி கொடுத்துட்ருக்குறேங்க. இப்போ வெங்காய சீசன் இருக்கிறனால யாரும் விலை கம்மியாக கொடுத்துடாதீங்க. விலை பார்த்தீங்கன்னா டெய்லி 5 ரூபா 10 ரூபா ஏறுது இறங்குது. ஸோ டெய்லி ஃபாலோ பண்ணி விவசாயிகள் அனைவரும் பயனடையுமாறு கேட்டுக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.